என்பயிரோடு மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் பட்டியல் சமூகத்து மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு புரட்சி தமிழகம் இருக்கிறது, புரட்சி பாரதம் இருக்கிறது, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் இருக்கிறது, பறையர் பேரவை இருக்கிறது, இப்படி இன்னும் சில அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது பட்டியல் சமூகத்து மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு. ஆனாலும் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இவர்கள் அனைவரையும் தாண்டி முதன்மை இடத்தில் இருக்கிறார். அதை நம்ம ஏற்கிறோம். பொதுவாக ஒரு சமூகத்தின் மக்களினுடைய வாழ்வியல் வளர்ச்சிக்கு, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு எந்த ஒரு தனி மனிதர் குரல் கொடுத்தாலும் அதை வரவேற்கணும், அது தவறில்லை. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னா, பட்டியல் சமூகத்து மக்களுக்காக தமிழ்நாட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், என்னை விட்டா உங்களுக்கு நாதியே இல்லை அப்படின்னு இவர் தொடர்ந்து பேசுறதை நம்ம பார்த்துருக்கோம். சில ஆண்டுகளுக்கு முன்பு மேடையில நேரடியாகவே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களே, திருமாவளவன் அவர்கள் பறையன்னு சொல்லி எவனாவது இங்க வந்தா அவனை செருப்புல அடிங்கன்னு ஏர்போர்ட் மூர்த்தி சொன்னார். பறையன்னு சொல்லிக்கிட்டீங்க, சில பேர் வரானுங்க, அவனுங்க இன்னொரு முறை வந்தா அவனுங்களை செருப்புல அடிங்கன்னு இதே திருமாவளவன் அவர்கள் மேடையில பேசினார். திருமாவளவன் இங்க அடையாளப்படுத்தப்பட்டது யாரால? அந்த பறையர் சமூகத்து மக்களால தான். ஆனா திருமாவளவனை மட்டுமே அந்த மக்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திருமாவளவன் எண்ணுகிறார். ஆனா திருமாவளவன் அவர்களுடைய செயல்பாட்டை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பறையர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு நான் கேட்கிறேன், உண்மையிலேயே திருமாவளவன் தான் உங்களுடைய தலைவர். திருமாவளவன் அவர்கள் எதை செய்தாலும் எதை செய்தாலும் நாங்க அவரை வரவேற்கிறோம். திருமாவளவன் மட்டும்தான் பறையர் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு பாதுகாப்பு, வேற யாருமே இல்லை அப்படின்னு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க பட்டியல் சமூகத்து மக்கள்? திருமாவளவனுடைய செயல்பாட்டையும் மூர்த்தி அவர்களுடைய செயல்பாட்டையும் பார்த்தா அப்படியே எதிராக இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய சுய வாழ்க்கைக்காக எந்த அளவிற்கு வேண்டுமென்றாலும் மட்டையாக மடிய தயாராக இருக்கிறார் திமுகவிடம். ஆனா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பட்டியல் சமூகத்து மக்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், பட்டியல் சமூகத்து மக்களை வைத்து திருமாவளவன் அவர்கள் எப்படி அரசியல் காய்களை நகர்த்துகிறார், அவர் எப்படி தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகிறார், அவர் எப்படி தன்னுடைய வாழ்வியலை நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதையெல்லாம் மக்கள் மத்தியில தெளிவா உடைக்கிறார். அது விசிகாவை சார்ந்தவர்களுக்கு பொறுக்க முடியல. காரணம், விசிகா என்ற ஒரு அமைப்பு வந்துட்டு ஒரு அளவிற்கு பலம் பெற்றிருக்கிறது இப்பொழுது. இதே ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு காலத்துல விசிகாவில் இருந்தவர். இவர் மட்டும்தானா? இல்லை. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கின்ற செல்வ பெருந்தகை கூட ஒரு காலத்தில் விசிகாவில் இருந்தவர். விசிகாவினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினரே செல்வ பெருந்தகை தான். ஆனால் இவர்களெல்லாம் பின்னால் ஏன் அந்த கட்சியில் இல்லாத வெளியே போனாங்க அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுடைய நடவடிக்கை செயல்பாடுகளால். திருமாவளவன் அவர்கள் தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும், தனக்கு எதிராக யார் ஒருவர் அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ந்தாலும் அவரை வேரோடு அறுக்கின்ற வேலையை தொடர்ந்து செய்திருக்கிறார். அதனால விசிகாவிலிருந்து சிலர் வெளியேறி பல கட்சிகளுக்கு போன வரலாறு உண்டு. என்றாலும் இன்றைக்கு விசிகா திமுகவினுடைய கூட்டணியில இருப்பதால எல்லையை மீறி செயல்படுறாங்க, எல்லையை மீறி செயல்படுறாங்க. அவர்களுக்கென்று ஒரு கட்டுப்பாடுகள் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா, ஆளும் கட்சியே இவர்கள் போன்ற ஒரு கர்வம் அவர்களிடம் இருக்கிறது. ஆளும் கட்சி என்னவோ திமுக தான். திமுக காரன் இரட்டிப்பு கர்வத்தில் இருக்கான், அது நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். ஆனால் திமுக காரனுக்கு நிகரான கர்வம் விசிகா காரங்களுக்கு இருக்கு. அதனால தான் நேற்று ஏர்போர்ட் மூர்த்தியை டிஜிபி அலுவலகத்திற்கு முன்பே அடிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவிற்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது நாட்டிலன்னு நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, காவல்துறை அதிகாரி ஏர்போர்ட் மூர்த்தியே செருப்பை கட்டி அடிக்கிறான் ஒரு நபர். அவருடைய பேர் வந்து ஷரீப் அப்படின்னு சொல்லப்படுது. போலீஸ்காரர் அங்கதான் நிற்கிறார். ஆனா போலீஸ்காரர் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணல. போலீஸ்காரர் எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்ணல. இவர் ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், அவர் இன்னொரு கட்சியினுடைய தொண்டன். திருமாவளவன் அவர்கள் வாழ்க, திருமாவளவன் வாழ்க, திருமாவளவன் வாழ்கன்னு கோஷத்தை போட்டுக்கிட்டு இன்னொரு அரசியல் கட்சியினுடைய தலைவரை செருப்பை கட்டி, காலில் இருக்கிற செருப்பை கட்டி, ஷூவை கட்டி அடிக்கிறான் அப்படின்னா போலீஸ்காரர் நீ எங்க பக்கத்தில் இருக்கீங்களே, எதுக்கு இருக்கீங்க? இந்த நபரை அங்கேயே பிடிச்சி கை காலை கட்டி போட்டிருக்க முடியாதா போலீஸால? இதே ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை தமிழ்நாட்டில் எப்படி நடந்தது? இப்படிதான் நடந்தது, இப்படிதான் நடந்தது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை. நேற்று ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கொஞ்சம் ஏமாந்து இருந்தால் அவரையும் முடித்திருப்பார்கள் என்றுதான் தோன்றுகிறது. அதற்குத்தான் அவர்கள் திட்டம் போட்டு அங்கே ஒரு காரில் வந்திருக்காங்க. டாடா சுமோன்னு நினைக்கிறது. அந்த டாடா சுமோ தான் முன்னாடி நிற்கிது. அதிலிருந்து தான் இந்த ஐந்து ஆறு நபர்கள் வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து அடித்து தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்துட்டு ஒரு கட்டத்தில் இவர்களை திருப்பி அடிப்பதற்கு பாய்ந்த பொழுது எல்லாரும் வேகம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, ஓட்டம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அவ்வளவு பயம் இருக்கிறவன் எதுக்குடா உங்களுக்கு இந்த ஈனத் தொழிலுன்னு கேட்கிறேன். ஈனத் தொழில் எதுக்கு? இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி திருப்பி அடிக்க ஆரம்பிச்ச உடனே வேகம் எடுக்கிற நீ செத்த பாம்பு தான் ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சிடலாம் தானே நீ வந்திருக்க. ஆனா ஏர்போர்ட் மூர்த்திக்கு வீராப்பு மட்டுமில்ல வீரமும் இருக்கிறது ஏர்போர்ட் மூர்த்திக்கு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேகம் எடுத்து ஓடுற, கீழே விழுந்து காலு தெறிக்க ஓடுற. ஓட்டப்பந்தயத்தை எவனும் அந்த மாதிரி ஓடிக்க மாட்டான். உசேன் போல்டு கூட அந்த மாதிரி ஓடி இருக்க மாட்டான். அந்த மாதிரி ஓடுறீங்க எல்லாரும். ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்தா அவ்வளோ பயம் இருக்கு, ஏர்போர்ட் மூர்த்தியை பார்த்தா கொலை நடுங்குறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஈன செயல் எதுக்குன்னு கேட்கிறேன் நான். திருமாவளவனுடைய அரசியல் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. ஒவ்வொரு தொண்டரும் நேற்று விசிகாவினுடைய மாவட்ட செயலாளர் அவர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர் வந்து பிரஸ்ஸை சந்திக்கிறாரு. அவர் அந்த பிரஸ்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திட்டமிட்டே கத்தி எடுத்துட்டு வந்து முதல்ல விசிகாவினுடைய தொண்டர்களை அவர் தான் வெட்டினாரு. அவர் வெட்டின பிறகுதான் விசிகாவை சார்ந்தவர்கள் அவங்கள அடிச்சாங்க அப்படின்னு வழக்கறிஞர் பேசுறாரு. அதற்கு அந்த இடத்துல ஒரு செய்தியாளர் அந்த ஸ்பாட் நடந்த சம்பவம் என்னன்னா, முதல்ல ஏர்போர்ட் மூர்த்தியை விசிகாவை சார்ந்தவர்கள் ஏழு நிமிடம் வரை தொடர் தாக்குதல் நடத்தினார்கள். அதுவரையில் பொறுத்து பார்த்த ஏர்போர்ட் மூர்த்தி கடைசியாகத்தான் அவரிடம் இருந்த சின்னதாக ஒரு கத்தியை அவர் வைத்திருந்ததாகவும் அதை அவர் கையில் எடுத்துக்கொண்டு துரத்திய பிறகு அனைவரும் ஓட்டம் பிடித்து ஓடினார்கள் அப்படின்னு அந்த செய்தியாளர் அங்க சொன்னார். ரஜினிகாந்த், வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய கோபம் வந்துட்டு செய்தியாளர்கள் மத்தியில அப்படியே கொந்தளிக்கிறார்.
நீ எப்படி சாட்சியம் சொல்ற மாதிரி சொல்ற? முதல்ல நீ யாரு சொல்லு, நீ யாரு சொல்லு. நான் பத்திரிகையாளர் அப்படின்ற அப்படி அந்த நபர் பத்திரிகையாளர். எந்த பத்திரிகை நீ, எந்த பத்திரிகை நீ, எந்த பத்திரிகையினுடைய செய்தியாளர் நீ? உடனே செய்தியாளர்களுக்கும் இந்த வழக்கறிஞர் ரஜினிகாந்துக்கும் மிகப்பெரிய வாதம் நடக்குது. கடைசி வரைக்கும் அந்த செய்தியாளர் எந்த ஊடகத்தின் செய்தியாளர்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனா அவர் சொன்னதுதான் உண்மையான செய்தி. குறைந்தது ஐந்து ஆறு நிமிடம் வந்துட்டு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை முடிஞ்ச வரைக்கும் இவங்க அடிக்கிறாங்க, செருப்பில் அடிக்கிறான், கல்லில் அடிக்கிறான், எதை எதையோ தூக்கி போட்டு அடிக்கிறான். அந்த காணொலியை பார்த்தோம்னா நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன்னா அந்த காணொலி புட்டேஜ் நமக்கு தெளிவாக காட்டுது எல்லாத்தையும். ஆனால் இவர் வந்துட்டு எங்களுடைய தொண்டருக்கு பத்து இடத்துல வெட்டு, ஏர்போர்ட் மூர்த்தி வெட்டினதுல பதினாலு தையல் போட்டிருக்கோம், அவர் வந்துட்டு ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. அதே போல இன்னொரு நபரை வந்துட்டு கழுத்தை அறுத்துட்டாரு அப்படின்னு ஏர்போர்ட் மூர்த்தி மேல கமிஷனர் அலுவலகத்தில் போயிட்டு வழக்கு தொடுத்திருப்பதாக அந்த நபர் வந்துட்டு செய்தியாளர் மத்தியில் பேசினார். இது திமுகவினுடைய பாணி, திமுகவினுடைய அஜெண்டா இதுதான். ஏன்னா தப்பு அவங்க தான் செய்வாங்க, ஆனால் தப்பு அவங்களே செஞ்சுட்டு முதல்ல போய் அவங்க தான் கேஸ் கொடுப்பாங்க. அவங்களே தப்பு செய்வாங்க, அவங்களே போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அவங்களே எதிர்த்தரப்பு மேலே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. காரணம் என்ன தெரியுமா? அதிகாரம். அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கும் பொழுது இவர்கள் எந்த தவறை செய்தாலும் அது தவறு இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தரப்பு தான் குற்றவாளி. ஏன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிபறி எல்லாத்தையும் செய்வான் திமுக காரன். கடைசியில அதை எதிர்த்தரப்பு மேலே போட்டு அதிகாரம் இவங்க கையில் இருந்ததுன்னா அந்த நபரை தூக்கி சிறைப்படுத்திட்டு இவங்க வந்து எல்லா வேலையும் செஞ்சு கும்மாலாம் அடிச்சுட்டு இருப்பாங்க நாட்டில். இப்படி தான் திமுகவினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் நடக்குது. திமுக கூட்டணியில் இருக்கின்ற இந்த விசிகாவினுடைய அராஜகம் தமிழ்நாட்டில் தலைவிரிச்சி ஆடுது. தமிழ்நாட்டினுடைய காவல்துறை கேட்பாரற்று நிற்கிறது. காவல்துறைக்கு சுத்தமாக முதுகெலும்பு இல்லை. காவல்துறை என்ற ஒன்று தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் நாளை கேட்கின்ற நிலை வரும். காரணம் என்னன்னா, எவ்வளவு பெரிய கொடுமைகள் நடந்தாலும் காவல்துறை பக்கத்தில் இருந்தாலும் கண்டுகொள்ளல. அப்படி என்றால் காவல்துறைக்கு திமுகவுடைய அரசு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறது. திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் எது செய்தாலும் அவர்களை நீங்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்று ஸ்டாலினுடைய உத்தரவு, கட்டளை. அதை அப்படியே காவல்துறை கையாளுகிறது. ஆகையால தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் எட்டு மாதங்களுக்கு மிக மிக எச்சரிக்கையா இருங்க. எப்படி மழை வருதோ, எப்படி புயல் வருதோ, சுனாமி எப்போ வரும்னு தெரியாத எப்படி திடீர்னு வருமோ, அதுபோல இன்னும் எட்டு மாதங்கள்ல எது வேண்டுமென்றாலும், எப்படி வேண்டுமென்றாலும், எந்த ரூபத்தில் வேண்டுமென்றாலும் ஒரு தனி மனிதனுக்கு ஆபத்துக்கள் வரும் ஆட்சியாளர்களால். ஆனா நீங்க போயிட்டு நான் ஒரு இந்திய குடிமகன், நான் ஒரு ஒரு தமிழ்நாட்டினுடைய பிரஜை, நான் ஒரு இந்திய குடிமகன் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த மாதிரியான தாக்குதல்கள்லாம் நடந்திருக்கு, இந்த நபர்களெல்லாம் நடத்தியிருக்காங்க, இவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்டையோ அல்லது நீதிமன்றத்துக்கோ கூட உங்களால் போக முடியாது. ஏன்னா அதிகாரம் அற்றவர்கள் யாரா இருந்தாலும் நான் முன்பு மேற்கோள் காட்டிய அந்த துறைகள் எதுவுமே உங்களை பாதுகாக்காது. உங்களை நீங்கள் மட்டும்தான் பாதுகாத்து கொள்ள முடியும். காரணம் என்னன்னா, நீங்கள் தேர்ந்தெடுத்த அரசாங்கம் அந்த அளவிற்கு கேவலமாக உங்களை வழி நடத்துகிறது. இதை மாற்றணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய சிந்தனையிலிருந்து திமுக என்ற ஒரு இயக்கத்தை நீங்க முதல்ல மாற்றணும். அதை மாற்றினால் நாடும் நாட்டு மக்களும் நலம் பெறுவீர்கள். அந்த நாட்டில் உங்களால் நலமுடன் வாழ முடியும். வரை அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.